ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோவோட தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் தான் தடை பார்க்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மொதல் டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். லஞ்ச் பாக்ஸுக்கு ஆப்பிள் கொடுத்து அனுப்புனீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கொடுத்து அனுப்புங்க. ஆப்பிள் கட் பண்ண கொஞ்ச நேரத்துலேயே கலர் சேஞ்ச் ஆகும். ஆப்பிளை கட் பண்ணிவிட்டு லெமன் ஜூஸ் கலந்த தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு டிஷ்யூ பேப்பரில் இந்த மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு மறுபடியும் டிஷ்யூ பேப்பரை மேலே வச்சு நல்லா ஈரத்தெல்லாம் ஒத்தி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு லஞ்ச் பாக்ஸு கொடுத்து அனுப்பினீங்க. ஆப்பிள் கலர் சேஞ்ச் ஆகாமல் அப்போ கட் பண்ண மாதிரியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி கடாயில் ஏதாவது ஒரு பொருளை வேக வச்சுட்டு அந்த தண்ணியை வடிகட்டும் போது இந்த மூடியை வந்து அடிக்கடி ஸ்லிப்பாகியே இருக்கும். என்ன தான் டவலை வச்சு நம்ம பிடிச்சிக்கிட்டு வடிகட்டினாலும் கை சுடும், ஆவி அடிக்கும். இந்த டிப்ஸ் செஞ்சு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வானலில் ரெண்டு பேண்டு போட்டுக்கணும். அதாவது நாம் காட்டியிருக்கிற மாதிரி பேண்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணியை வடிகட்டினீங்கன்னா கை சுடாது. தண்ணியை வடிகட்டிடலாம். பாருங்கள் எப்படி செய்கிறதுங்கிறது. ரெண்டு ஹேர் பேண்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடும், அதாவது அந்த மூடியோட அந்த டாப்பில் இருந்து அந்த வானலோடைய பிடி வரைக்கும் அதே மாதிரி இந்த சைடும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணியை வடிகட்டுங்க. ஈஸியாக தண்ணியை வடிகட்டினா கையும் சுடாது. இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் போட்டுக்கோங்க. இது மாதிரி டீ வடிகட்டி இருந்ததுன்னா அதை தூக்கி போட்டுறாதீங்க, இதை எடுத்து வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாஷ் பேஷனில் கை கழுவணுன்னா அந்த கையில் இருக்கிற அந்த சாப்பாடு இல்லைன்னா ஏதாவது பிளேட்டு கழுவணுன்னா அதில் இருக்கிற கசடெல்லாம் அந்த வாஷ் பேஷனில் போய் அடைச்சிக்கும். கெஸ்ட்டு யாராவது வீட்டுக்கு வந்தாலும் இந்த வாஷ் பேஷனில் போய் தான் கை கழுவுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அதெல்லாம் நிறைய டஸ்ட்டு அடைச்சிக்கிட்டு இருக்கும். இந்தமாரி ஒரே ஃபில்டர் வச்சுட்டிங்கன்னா இந்த ஃபில்டரில் தான் அந்த கசடெல்லாம் இருக்கும். அப்படியே டக்குன்னு எடுத்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சிடலாம். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். ரங்கோலி கோலம் போடுறீங்களா, கலர் அடிக்கணுமா, ஈஸியாக இந்த ஃபில்டர் வச்சு கலர் அடிச்சிடலாம். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஃபில்டரில் நீங்கள் என்ன கலர் போட போகிறீங்களோ அந்த கலரை இந்த மாதிரி நல்லா ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் கலர் அடித்து பாருங்கள், சூப்பராகவே கலர் அடிக்கும். இந்த மாதிரி கலர் கோலமாக போடுறதுக்குன்னே தனியாக வலை அடித்த ஒரு பவுல் ஒன்று விற்பாங்க. அது மாதிரி வாங்க தேவையில்லை. இதுமாரி இருந்ததுன்னா டக்குன்னு இதில் நம்ம கலர் கோலமாக அடிச்சுக்கலாம். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க. இந்த வீடியோ டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.